வணக்கம் friends, welcome to Jaya's Dining. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது வந்து கல், அதாவது அந்த காலத்தில் பாரம்பரியமாக விளையாடுற கல் தான் இது. இதில் எங்கள் நாங்கள்லாம் சின்ன நைன்டிஸ் கிட்ஸ் வரைக்கும் இந்த மாதிரி கல் வச்சு விளையாடுவாங்க. இது எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரியாது. சம்மரில் ஹால் சம்மர் ஹாலிடேஸில் பசங்கள்லாம் வீட்டில் என்ன பண்ணுறாங்க, எப்போ பார்த்தாலும் ஃபோனே பார்த்துட்ருக்காங்களா? இன்ஸ்டாகிராம் ரீல்ஸு, அதுக்கப்புறமா யூடியூப்பு இது தான் பார்த்துட்ருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பசங்களை பார்க்க விடாதீங்க, அது கண்ணுக்கு அவ்வளோ நல்லதே இல்லை. அதுக்கு பதில் குழந்தைங்களுக்கு மைண்டு நல்லா ரிலாக்ஸ் டைவெர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி பழைய விளையாட்டுக்கள்லாம் இந்த மாதிரி கல் வச்சு விளையாடுறது, பல்லாங்குழி, அதுக்கப்புறம் பாய்ஸ் பசங்களாக இருந்தால் வெளியே போய் கிரிக்கெட்டு நல்லா விளையாடுறது, ஃபுட்பால் அந்த மாதிரி டென்னிஸு அந்த மாதிரி விளையாடுறது, அந்த மாதிரிலாம் நிறைய விளையாட விடுங்க. ஆக்டிவாக விளையாட விடுங்க. வெயிலில் விள ஈவினிங் டைமில் தான் பசங்க விளையாடுவாங்க. இந்த ரொம்ப வெ சம்மர்லேயும் ரொம்ப வெளியில் போக முடியாது. ஸோ பசங்களுக்கு வந்து ரொம்ப சின்ன பசங்க ரெண்டு வயசு குழந்தையிலேருந்து அறுபது எழுபது வயசு வரைக்கும் எல்லார் கையிலையும் இப்போ ஃபோன் இருக்குது. இந்த டச் ஃபோன் இருக்கிறதுனால எல்லாருமே இந்த ஃபோனை பார்த்து பார்த்து ரொம்ப ம இதுவாகிடுறாங்க. அதனால் பசங்களுக்கு பழைய விளையாட்டுங்களை சொல்லிக் கொடுங்க. இப்போ இந்த மாதிரி கல் வச்சு விளையாடுறது இதெல்லாம் பழைய காலத்து இது. இப்போவும் கிராமத்தில் சில விளையாடின்னு இருக்காங்க. நம்ம சிட்டியில் தான் இதெல்லாம் மறந்துட்டாங்க. இது விளையாடும்போது இந்த மாதிரி கல் வச்சு விளையாடும்போது அவ்வளவு கண்ணுக்கு நல்ல எக்ஸசைஸ் இது. இதெல்லாம் நாங்கள் சின்ன வயசில் விளையாடினது. இப்போ எங்களுக்கு இது மறந்து போச்சு. ஆனால் இப்போ திருப்பி இந்த பழைய விளையாட்டுகளை நம்ம கொண்டு வரணும். அதுக்கப்புறம் இந்த க இதிலே வந்து பல விதமான வெரைட்டியாக இருக்குது விளையாட்டு. இதில் வந்து அஞ்சு கல் வச்சு விளையாடுவாங்க. அஞ்சு அஞ்சாங்கல்லுன்னு சொல்லுவாங்க, அஞ்சாங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேயே வந்து ஏழு கல் வச்சு அது ஒரு மாதிரியான விளையாட்டு இருக்குது. அது வந்து ஏழாங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைங்களுக்கு பத்து வயசுலேருந்து நல்ல பெரிய, அதாவது பெரிய ப அடல்ட் இருக்காமல் ஓரளவு எயித்து நைன்த்து படிக்கிற பசங்க வரைக்கும் இது கொஞ்சம் விளையாடலாம். பெரியவங்களும் விளையாடலாம். இது மாதிரி இந்த இதெல்லாம் நீங்கள் வந்து சொல்லிக் கொடுங்க பசங்களுக்குள்ள. ரொம்ப குழந்தைங்கள வந்து ட்ராயிங் வரைய சொல்லுங்கள். அந்த மாதிரி ட்ராயிங் வரையலாம். மற்றபடி வேறு மாதிரி சொப்பு சாமான் வச்சு கிட்ஸ் விளையாட்டு அந்த மாதிரிலாம் வந்து கொடுங்க. ஃபோனு, மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறத கம்மி பண்ணுறது ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு. இந்த மாதிரி இந்த கல் வச்சு விளையாடும் போது இந்த கண்ணுக்கு அவ்வளோ எக்ஸசைஸ். இது வந்து மூவ் பண்ணும்போது இப்படி அப்படியும் மூவ் பண்ணும்போது கண்ணு நம்ம வந்து மூவ்மெண்ட் அதிகமாக கிடைக்கும். அதை தான் சொல்லுவாங்க அந்த காலத்தில், இதெல்லாம் விளையாடுங்கன்னு சொல்லிட்டு. அதான் இந்த இது எல்லாத்துக்குமே ஒரு காரணம் உண்டு. பழைய விளையாட்டு எல்லாத்துக்குமே காரணம் உண்டு. அதே மாதிரி பாண்டி ஆட்டம் சொல்கிறது, நொண்டி நொண்டி விளையாடுறது, அது ஒரு யோகா மாதிரி. பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது, யூட்ரஸ்க்கெலாம். அது மாதிரி இந்த பாண்டின்னு சொல்லி நொண்டு அந்த நொண்டி விளையாட்டு அது மாதிரியும் விளையாட சொல்லி கொடுங்க. இப்போ வந்து இது வந்து அஞ்சு கல் எடுத்திருக்கேன் நான் வந்து. இது வந்து அஞ்சு அஞ்சாங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு சொன்னேன். இது எப்படி விளையாடணுன்னா, இது வந்து ஃபஸ்ட்டு இது வந்து சொல்லிக் கொடுங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லித்தரேன். முதல்ல இப்படி போட்டுட்டு இது வந்து இந்த மாதிரி தள்ளி தள்ளி தூரமாக வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு கல்லாக இப்படி எடுக்கணும். ஒரு ஒரு கல்லாக அப்படி எடுக்கணும். செகண்டு வந்து இது இப்படி போட்டுட்டு இது வந்து ரெண்டு ரெண்டு கல்லாக எடுக்கணும். இது ஒரு கவுண்டிங் மாதிரி தான், இது இது ஒரு கணக்கு மாதிரி தான். நெக்ஸ்ட்டு வந்து மூணு மூணாக எடுக்கணும். அதாவது ஒரு கல் தனியாக, அப்புறம் மூணு கல் தனியாக அப்படி எடுக்கணும். ஃபோர்த்து வந்து இப்படி வச்சுட்டு இதை வந்து இப்படி மூணு கல்லாக வச்சு விளையாடணும். நெக்ஸ்ட்டு அஞ்சு அஞ்சாவது கல், அஞ்சாவது கல்லுன்னு சொல்கிறது இந்த அஞ்சு அஞ்சு கல்லையும் இப்படி வச்சுட்டு இதை அப்படியே திருப்பி போடணும். திருப்பி போட்டுட்டு இது எல்லாத்தையும் இப்படி ஒன்றா வைக்கணும். ஒன்றா வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன்று சேர்த்துடணும். ஒன்று சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இதை இப்படி பிடிக்கணும். அவ்வளோதான் இதோட விளையாட்டு. இப்போ இப்போ அஞ்சு கல் விளையாடுறத பார்த்தோம். அடுத்தது ஏழாம் கல்லுன்னு சொல்லுவாங்க. ஏழு கல்லை வச்சு விளையாடுறது. அதுக்கப்புறம் அடுத்தது ஒன் ஒம்பது கல் வச்சு கூட விளையாடலாம். அதுக்கப்புறம் பதினோரு கல் கூட வச்சு விளையாடலாம். ஆனால் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு மாதிரி வெரைட்டி இருக்குது. அது எனக்கே கொஞ்சம் மறந்து போச்சு, நானே சின்ன வயசில் ஆனது. சரி, அப்புறம் இப்போ கல் எப்படி நீங்கள் பண்ணுறதுன்னு நீங்கள் கவலையப்படாதீங்க. பெபிள்ஸ் கூழாங்கல் கிடச்சா கூட அது கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த ஷாப்லலாம் கிடைக்கும். அது வாங்கி கூட நீங்கள் விளையாடலாம். கைக்கும் எதுவும் அடிப்படாது. இந்த மாதிரி கருங்கல் வேணும்னா இங்கே ஏதாவது பக்கத்தில் பில்டிங் ஏதாவது கட்டினாங்கன்னா நிறைய ஜெல்லி கொட்டி வச்சுருப்பாங்க. அதுலேருந்து நல்லா பொறுக்கி கழுவி சுத்தம் பண்ணி நல்லா வெயிலில் காய வச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் பசங்கிட்ட கொடுங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை கூழாங்கல் வைக்கலாம், அது ரொம்ப பெஸ்ட்டு. கைக்கும் இது ஆகாது. இந்த கல்லே ஆட ஆட பட்டு அது நல்லா கொஞ்சம் இதுவாகிடும். ஸோ இப்போ ஏழாங்கல்லுன்றது அது ஒரு மாதிரி வெரைட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ இந்த இப்போ நான் அஞ்சு கல் சொன்னேன். இப்போ அது வந்து நம்ம இப்போ நம்ம ஆறு கல் வச்சு எப்படி பார்க்கலாம், அதுவும் இதே டைப்பு தான். முதல்ல ஃபுல்லாக போட்டுட்டு தனித்தனியாக வச்சுக்கணும். தனித்தனியாக வச்சு ஒன் இது மாதிரி ஒவ்வொன்றா எடு எடுத்துக்கணும். இது மாதிரி ஒவ்வொன்றா எடுத்துக்கிறது. இது ஃபஸ்ட்டு ஏ இது மாதிரி. செகண்ட் வந்து ரெண்டு ரெண்டாக எடுத்து இப்படி அதே போல் தான் ரெண்டு ரெண்டாக எடுத்து பண்ணிக்கணும். அது அடுத்தது தேர்டு. இப்போ வந்து மூணு மூணு கல்லாக, இது மூணு மூணு கல்லை அப்படியே கேட்ச் பண்ணிக்கணும். அப்புறம் நாலு வந்து நாலு நாலு வந்து போடும்பொழுது இது நாலு ஒன்று ரெண்டு இப்படி எடுத்து இது கேட்ச் பண்ணி இது கேட்ச் பண்ணணும். நெக்ஸ்ட்டு அஞ்சு வந்து அஞ்சாங்கல்லுக்கு வந்து அஞ்சுக்கு வந்து அதுவும் இதே மாதிரி போட்டு அஞ்சு கல் ஒன்று ஒரு கல் ஒன்று கேட்ச் பண்ணணும். அதுக்கப்புறம் ஆறு வந்து இப்படி போட்டுட்டு அதே டைப்பில் தான் இதில் வந்து பார்ட்னர் அதை யார் எந்த கல்லுன்னு யாருன்னா சொல்லுவாங்க. இந்த கல்லா இந்த கல்லா எந்த கல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த கல்லை மட்டும் இப்போ இந்த கல்லுனா இந்த கல்லெல்லாம் விட்டுடணும். இப்போ இந்த கல் எப்படி நீங்கள் தள்ளுவீங்க? இப்போ வந்து அதை தான் ரொம்ப நேக்காக தள்ளணும். இதுனா ஈஸியாக தள்ளிடலாம். ஆனால் இந்த கல் தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க கையில். அப்போ இந்த கல்லை நம்ம எப்படி தள்ளுறது? கொஞ்சம் கொஞ்சமாக எப்படியாவது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நேக்காக அதை இது பண்ணணும். சம்டைம் இது வந்து இப்படி தள்ளும் பொழுது இந்த கல்லே விழுந்துடும். அப்போ நம்ம அவுட் ஆகிடுவோம். அதனால் அதை பார்த்து நம்ம இந்த கல்லை வச்சு இது எல்லாத்தையும் ஒன்றா நம்ம கேதர் பண்ணிடணும். பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம வந்து ஃபுல்லாக கேட்ச் பண்ணிடணும். அப்படி கேட்ச் பண்ணிடணும். ஸோ இது வந்து ஒருத்தர் தான் ஆடணுமா இல்லை, இது ஒவ்வொருத்தரும் ஒரு தடவை ஆடும்போது அவுட் ஆகாமல் விளையாடும்போது ஒவ்வொரு பாயிண்ட் எடுத்துக்கணும். இது ரெண்டு பேர், மூணு பசங்க, ரெண்டு பசங்க, நாலு பசங்க, பார்ட்னர் கூட வச்சு விளையாடலாம். அஞ்சாறு பொண்ணுங்க, சின்ன சின்ன பசங்க வந்து இதை வந்து எதுக்கு எதிர்க்க ரெண்டு பேர் கூட தனித்தனியாக விளையாடலாம். மூணு பேர் அந்த மாதிரி நம்ம இஷ்டம் தான். இது தனித்தனியாக பார்ட்னர்ஷிப் வச்சு விளையாடலாம். இப்போ நிறைய கல் இந்த மாதிரி நீங்கள் நிறைய சேர்த்துட்டீங்க. இந்த மாதிரி வச்சு விளையாடினா இது இன்னும் ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இது சின்னது தனியாக விளையாடுறது மட்டும் சொன்னேன். இது மாதிரி நிறைய கல், நான் இது சும்மா கொஞ்சம் கல் மட்டும் எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டு பக்கத்து பில்டிங்கில் கொஞ்சமாக கொண்டாந்து எங்கள் பொண்ணு எடுத்துன்னு வந்து கொண்டாந்து நாங்கள் அதை வந்து விளையாடின்னு இருக்கோம். இதே நிறைய நீங்கள் நூறு கல் இரநூறு கல் சேர்த்து விட்டு வச்சுட்டிங்கன்னா, இந்த கல் சேர்த்துட்டிங்கன்னா நாலு பேர் பார்ட்னர் எதிர்க்க எதிர்க்க இப்படி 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 ரெண்டு பேர் பார்ட்னராக வச்சுட்டு அவங்க ரெண்டு பேர் ஆடுவாங்க. அவங்க அவுட் ஆனால் அடுத்தவங்க ரெண்டு பேர் ஆடுவாங்க. அந்த இது வந்து ஒரு ஒரு கல்லாகவே இப்படி ஒன்று ஒன்றா எடுக்கலாம். அப்படி எடுத்துகிட்டு எவ்வளோ சேர்த்து வைக்கணுமோ அவங்கவுங்க அப்படி ஓரமாக சேர்த்து வச்சுக்கணும். அது மாதிரி சேர்த்து வச்சுட்டு நிறைய யார் அதிகமாக சேர்க்குறாங்களோ அது வின் பண்ணுறது. கிட்டத்தட்ட தாய்ப்பாஸ் சொல்லுவாங்களே அது மாதிரி விளையாட்டு தான். இதுவும் ஒரு பாயிண்ட்டு நல்லாயிருக்கும். ஆட ஆட நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நல்ல டைம் பாஸ் ஆகும். டைம் போகிறதே தெரியாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் அந்த மாதிரி வீட்டில் சின்ன சின்ன பசங்க வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் கல் வச்சு இது ஒரு டைமாக பார்ட் டைமாக விளையாட்டு சொல்லிக் கொடுங்க. ஓரளவு நல்ல பசங்க, அதாவது ஏஜ் அட்டன் பண்ண பசங்க கூட சரி, நல்ல ப பெரிய ரொம்ப பசங்க கிளாஸ் போயிடுவாங்க, ட்ரைனிங் போயிடுவாங்க. பட் அதை விட சின்ன பசங்க சம்மரில் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப அந்த இதெல்லாம் வச்சு விளையாடின்னு இருப்பாங்க. மொபைல் ஃபோனு அந்த மாதிரி வீடியோ கேம் அப்படி தான் இருக்கும். அது மாதிரி இல்லாமல் கேர்ள்ஸ் சின்ன பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க. இந்த மாதிரி கல் வச்சு விளையாடுறது சொல்லிக் கொடுங்க. சம்டைம் உங்களுக்கே போர் அடித்தா கூட இந்த மாதிரி நல்லா பொழுது போயிடும். இந்த மாதிரி நீங்களும் அந்த மாதிரி வச்சு விளையாடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.